திருடாதே பாப்பா திருடாதே திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் இந்த திருட்டை ஒழிக்க முடியாது என்ன கூப்பிட்டீங்களா என்ன சீரியல் செட் இருந்து நான் பல்ப காணும் வெடிச்சு போச்சுங்க வெடிக்கிறதுக்கு பலூனா

இப்படி வந்த சோரி நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு அடிச்சிருவேன் அப்படியே பஸ் புடிச்சு ஓடி போயிரு பங்களா நாய் என்ன சைக்கிள் வீலுக்கு ஜாதகம் பாக்குறியா என்ன பண்றதுன்னு தெரியல எதையாவது பண்ணு என்னடா பழைய இரும்பு தட்டுற மாதிரி தட்டுற பெண்ட் எடுக்கிறேன் சைக்கிளுக்கு சொந்தக்கார வந்து என்ன பெண்ட் எடுத்துருவாடா பாடுவா என்ன கவுண்டரா சும்மா வந்துருக்கீங்க அதுக்காக வந்து சொரிஞ்சோட சொல்றியா இல்ல ரெண்டால அந்த பெட்ரூமா சரிய மாட்டாங்க கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுங்களா வேணாம்ப்பா

ஒவ்வொன்னுக்கு தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ஐநூறு ரூபாய் கேட்கலையா இல்ல ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா கேக்கலையா போடா பிசு என்ன நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி போடா கத்தி கத்தி வீங்கி போச்சு இன்னும் கொஞ்சம் பேசுங்க அதாவது கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபாய்

வச்சிட்ட எத்தல்யணத்துக்கா காதுக்கா கல்யணத்துக்கா காத்து கேக்கலையா இனிமே இல்லையா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்காது குத்துக்கா நீ கொஞ்சம் பேசுற படிக்கலங்க பேசுங்க

இந்த பாட்டு போட்டுல நல்ல பாட்டுனே அண்ணே அருமையான பாட்டுன சொன்னா கேடுறான் சிலுக்கு பாட்டு அந்த பாட்டுறான் தெரியல

போச்சு போன மாசம் ஏன் போன வருஷம் காணாம போனது இப்ப தேடக்கூடாது திரும்ப ஒரு எடுக்க விட மாட்டேங்கிறானு தெரியல என்ன கவுண்ட மேல பாத்துட்டு நம்ம ஊருக்கு மேல பறக்குது மூணு பேர் தொங்கிட்டு வேற போறானுங்க அப்படியா

அவர் ஆத்மா சாந்தியா போயிட்டாருங்களா கோப்பா என்ன இந்த ஓட்டு நகருது நீ எங்க போனாலும் விட மாட்டேன் கொஞ்சம்